பட்ட பகல்ல ஒரு பிரபல யூடியூபருக்கே இந்த நிலைமையா? தமிழகத்துல என்னதாயா நடக்குது? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் chennaiயில ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. நம்ம எல்லாருமே A two D channel வந்து பார்த்துருப்போம். நந்தகுமார் வந்து அவரோட வீடியோவில் ரொம்ப அழகாக டெக் வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுவார். இப்படி இருக்கிற சமயத்தில் தான் ரீசெண்டாக நந்தகுமார் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட ஃப்ரெண்டோட வந்து chennaiயில உள்ள ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு வந்து போயிருக்காருங்க. அவரோட மொபைல் ஃபோனுக்கு வந்து ஒரு ஸ்பேர் பார்ட் வாங்குறதுக்காண்டி வந்து போயிருக்காரு. அதை வந்து விளாகாக வீடியோ எடுத்துக்கிட்டே ஜாலியாக பேசிக்கிட்டே வந்து நடந்து வந்து போயிட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி வந்து போகும்போது திடுதுப்புன்னு என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்கள வந்து வழிமறிச்சு, ஏய் எங்கே போகிறீங்க, உங்கள் ஃபோனெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து போதையில் பயங்கரமாக வந்து மிரட்டுறாரு. இது எல்லாமே அந்த வீடியோவில் வந்து கவர் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன வந்து பண்ணியிருக்காருன்னா, அந்த யூடியூபரோட ஃபோனு எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து கூட்டு போகிறாருங்க. அங்கே போய் பார்த்தா அதை விட ஷாக்குங்க. ஏன்னா ஒரு ஆட்டோவில் நிறைய பேர் உட்காந்து பட்ட பகல்ல வந்து நிறைய பாட்டில் வச்சுட்டு அவங்க பாட்டு குடிச்சு குமாலம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த யூடியூபர் நந்தகுமாரோட கேமரா, ஃபோனு எல்லாத்தையுமே பிடுங்கி வச்சுட்டு அதெல்லாம் வந்து தர முடியாதுன்னு சொல்லி அந்த இளைஞர்கள் வந்து போதையில் அவ்வளோ தூரம் வந்து மிரட்டியிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே அந்த வீடியோவில் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. எப்படியோ அங்கே உள்ள யாரோ வந்து அவங்க கிட்ட பேசி அந்த ஃபோனு, கேமரா எல்லாத்தையுமே வந்து திரும்ப நந்தகுமாருக்கே வந்து கொடுத்துட்டாங்கங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடியோவை பார்க்கும்போது தாங்க நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து அவரோட வீடியோவில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. பதிவு பண்ணது மட்டும் இல்லாமல் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், வீடியோலாம் போடுறீங்களே உன்னால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாதான்னு சொல்லி. எனக்கும் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கணும்னு ஆசை தான். ஆனால் அவங்க வச்சிருக்கிற பொருளெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பயமாக வந்திருக்கு. இன்றைக்கி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு வந்துடலாம், அதுக்கப்புறம் என்னோட உயிர் முக்கியம் இல்லையா, அதனால நான் உயிரோடு வந்தால் போதும்னு சொல்லி எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன். இனிமேல் அந்த ரிச்சி ஸ்ட்ரீட் பக்கமே போக மாட்டேன்னு சொல்லி இந்த அளவுக்கு வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா chennaiயில பட்ட பகலில் வந்து என்ன மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குன்னு பாருங்க. இதே ஒரு யூடியூபருக்கு நடந்தனால அவர் வந்து அதை வீடியோவாக போட்டு இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளியே சொல்லிட்டாரு. அவரே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து பயப்படுறாரு. இதே சாதாரண அவங்களுக்கு வந்து நடந்தா எந்த அளவுக்கு பிரச்சனையா இருக்கும்னு பாருங்க. இப்போ நம்மளே ரோட்ல நடந்து போறோம், திடுதிப்புன்னு நம்மளை வழி மறைச்சு நம்மளோட பொருளெல்லாம் வந்து பிடுங்கி வச்சு மிரட்டினா எவ்வளோ தூரம் நமக்கு வந்து கஷ்டமா வந்து இருக்கும். உண்மையில இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க ஷாக்கிங்காக வந்திருக்கு. ஏன்னா அந்த இடத்துல நூறு மீட்டர் தொலைவில் தான் போலீஸ் ஸ்டேஷன் வேற இருக்கு. அந்த சாலைக்கு ஆப்போசிட்ல தான் துணை ஆணையர் அலுவலகம்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் வந்து விஷயங்கள் இருக்கும்போது எவ்வளோ தைரியமாக இப்படிலாம் வந்து கூப்பிட்டு வந்து மிரட்டுறாங்க. உண்மையில இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து கண்டிப்பாக அவங்க பண்ணதுக்கு அவங்க மேலே வந்து நடவடிக்கை வந்து எடுக்கணும். இதை சாதாரணமாக விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப இது மாதிரி விஷயங்கள் வந்து கண்டினியூ ஆகிட்டே வந்து போதும். அதனால போலீஸார் வந்து இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கிற விஷயங்களுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.